பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை பதினொன்று. உன்னை பொறுத்தமட்டில் உன்னோடு நான் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நீரற்ற படி குழியிலிருந்து விடுவிப்பேன். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளை உங்கள் அரணுக்கு திருப்பி வாருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வரும் பொழுது நாம் அனைவரும் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் கடவுளில் நிலைத்திருந்து அவருடைய நம்பிக்கைக்குரிய மகனாக இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உதவியை தேடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் மீட்கப்படுகின்றோம், ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். எனவே தான் ஒவ்வொரு நாளும் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் செபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றார். இவ்வளவு ஆண்டுகளாக நமக்காக நாம் ஜெபித்து இருக்கின்றோம், நம்முடைய தேவைகளுக்காக ஜெபித்து இருக்கின்றோம். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் அன்றாடி இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த மாதம் நம்முடைய தாய் திருச்சபையானது இறந்து போன ஆத்துமாக்களை நினைத்து ஜெபிக்க நம்மை அழைப்பு விடுவிக்கின்றது. எனவே தான் தொடக்க நாளில் இருந்து ஒவ்வொருவரும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மிடம் சொல்லுகின்றார், உத்திரிக்கின்ற ஸ்தலத்திலே எப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கின்றன, அதனுடைய சிந்தனைகளை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும், சிந்தைகளை குறித்து அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் இருக்கையிலே நாம் மறைந்து போகக்கூடிய, அழிந்து போகக்கூடிய பொருள்களை தேடி அலைகின்றோம். அப்பொழுது உண்மையிலும் உண்மையுமாக கடவுளை நாம் மறந்து போய் விடுகின்றோம். நாம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் உலகத்திற்கு முன்பாக சென்று உலக மாயையில் சிக்கி கொண்டு ஏனோ தானோ என்கின்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு வினாடி கூட நிரந்தரம் கிடையாது, ஒரு நாள் கூட நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. எல்லாமே ஒரு நாள் இந்த உலகத்தில் இருந்து எடுக்கப்பட்டு விடும் என்பதை உணராதபடி நாம் எல்லாவற்றையும் நினைத்து என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, பொன் இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, நல்ல குடும்பம் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு தற்பெருமையோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நாம் நம்மையே ஆய்ந்தறிந்து பார்த்தோமே என்றால் இந்த உலகத்திலே நாம் அறிவு அற்றவர்களாக இருக்கின்றோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய துயரங்களையும் சோதனைகளையும் நாம் பணிவுடன் ஏற்றுக்கொள்வது இல்லை. அதற்கு மாறாக இவை அனைத்தையும் மற்றவர்கள் மீது நாம் போட்டு சில நேரங்களிலே அதில் சந்தோஷம் கொள்ளுகின்றோம். பாருங்கள், இந்த நாளிலே அழகாக செக்கரியா தீர்க்கதரிசியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மோடு பேசி இருக்கின்றார். உங்களை பொறுத்த மட்டில் உங்களோடு நான் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உங்களை சார்ந்தோரை நீரற்ற படுகுழியில் இருந்து விடுவிப்பேன் என்று சொல்லுகின்றார். நீரற்ற அந்த படுகுழி என்பது உத்திரிக்க ஸ்தலத்தை குறிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அந்த மறைமுகமான வார்த்தைகளை வெளிப்படுத்தும்படியாக நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். சில பேர் சில விதங்களில் திரித்து கூறுவார்கள். ஆனால் நீரற்ற படுகுழியாய் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் வேதனைப்படுகின்றது. அங்கு பரிசுத்தத்திற்காக காத்திருக்கின்றது. எவ்வாறு நாம் ஒரு தேவையில்லாத பொருள்கள் மீது மிதித்து விட்டோமே என்றால் வீட்டிற்கு வரும் பொழுது நம்முடைய கால் கைகளை கழுவி விட்டுதான், சுத்தப்படுத்தி விட்டுதான் வீட்டுக்குள் வருவோம். அதே போல் நம்முடைய பாவங்கள், அற்ப பாவங்கள், நாம் மறந்து போன பாவங்கள் எல்லாம் மன்னிக்கும் பொருட்டு அந்த உத்திரிக்க ஸ்தலத்திலே சில நாட்கள் இருக்கலாம், சில மணித்துளிகள் இருக்கலாம். உத்திரிக்க ஸ்தலத்தில் ஒரு மணி நேரம் என்பது ஆயிரம் வருடங்களுக்கு சமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது ஒரு ஆண்டுக்கு சமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அப்படிதான் சொல்லுகின்றது. எனவே இந்த பூமியிலே நாம் அறிவற்றவர்களாய் வாழ்ந்து விடாதபடி ஆண்டவருடைய ஞானத்திற்காக நாம் ஜெபித்து ஆண்டவருடைய ஞானத்தை கேட்டு அவரிடம் நாம் மன்றாடும் பொழுது உண்மையிலே அதை நமக்கு கொடுப்பார். அப்பொழுதுதான் நம்முடைய ஆத்துமா பாதுகாக்கப்படுகின்றது. நம்முடைய ஆன்மா பாதுகாக்கப்படும் பொழுது உண்மையிலே அந்த ஆத்துமா பரிசுத்த தன்மையோடும் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எல்லீஸ் என்னும் ஏழை பெண் ஒருத்தி இருந்தார். அவருக்கு அவர் ஒரு கைம்பெண். அவருக்கு வேலை வாய்ப்புகள் கிடையாது. வீடு வீடாக சென்று வேலைகளை தேடிக்கொண்டு இருப்பாள். ஒரு முறை ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டிற்கு வீடுகளுக்கு போய் வேலை கேட்கும் பொழுது அவர்கள் இல்லை என்று சொல்லி விடுவார்கள். ஆனால் அதிகாலையிலே வேலை தேடி போகும் பொழுது அவர் என்ன செய்வாராம், கோயிலிலே திருப்பலி நடக்கும் பொழுது அந்த திருப்பலிக்கு சென்று அந்த திருப்பலியில் திவ்ய நற்கருணை உட்கொண்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக அவர் அங்கு அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய உதவியை மன்றாடி அநேக ஆத்துமாக்களை உத்திரிக்க ஸ்தலத்திற்கு கொண்டு செல்வது அவருடைய பழக்கமாக இருந்திருக்கின்றது. எனவே ஒரு முறை அவருடைய வீட்டு வீட்டுக்காரங்கள் என்ன சொல்லுவாங்க, வாடகைக்கு இருந்தோமே என்றால் அந்த வீட்டின் ஓனர் என்று சொல்லுவார்கள். அவர் சொன்னாராம், எனக்கு இப்பொழுது நீ வாடகை கொடுக்க வேண்டாம், உனக்கு வேலை கிடைத்த பிறகு அந்த வாடகையை செலுத்தம்மா என்று சொல்லிவிட்டார். இந்த சகோதரிக்கு ஒரே சந்தோஷம். எல்லிஸுக்கு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமாக்கள் மீது மிகவும் அக்கறை உண்டு. அந்த ஆத்துமாக்களை பக்தியுடன் நினைத்து பார்ப்பது உண்டு. அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பது உண்டு. நவம்பர் மாதம் வந்த உடனே அவர் அந்த ஆத்துமாக்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபிப்பாராம். அந்த நாளிலே, அந்த நவம்பர் மாதம் வந்த பொழுது அவர் நினைத்தார், இந்த நாட்களிலே இந்த முப்பது நாட்களும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குருக்களுக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க உபவாசம் இருந்து திருப்பலியில் தன்னை ஒப்பு கொடுத்து நற்கருணை நாதரை அவர் உட்கொண்டு அனுதினமும் ஜெபிப்பாராம். ஒரு நாள் அவ்வாறு அவர் ஜெபித்து விட்டு கோயிலை விட்டு வெளியிலே வரும் பொழுது அவருக்கு முன்பாக ஒரு குருவானவர் வந்து, அம்மா, நீ வேலை தேடிக்கொண்டு இருக்கின்றாய், இந்த விலாசத்தில் இந்த அட்ரஸில் போய் நீ வேலை கேள், உனக்கு அங்கு வேலை கொடுப்பார்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்படி ஏதாவது சொன்னார்கள் என்றால் என்னுடைய பெயர் ஜான் என்று சொல் என்று அந்த குருவானவர் அவரிடம் இந்த விலாசத்தையும் கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். இந்த சகோதரிக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த ஒன்பதாவது நாள் அவர் ஒன்பது நாட்கள் நவநாள் எடுத்து அந்த குருவானவருக்காக அவர் ஜெ குருவானவர்களுக்காக அவர் ஜெபித்துக் கொண்டு இருந்தார். அந்த ஒன்பதாவது நாள் திருப்பலி முடிந்த பிறகுதான் இவருக்கு இவ்வாறு நடந்தது. அவர் அந்த விலாசத்தை கொண்டு சென்று அந்த வீட்டிலே போய் இங்கு வேலை இருக்கிறதா என்று கேட்ட பொழுது அங்கு ஒரு வயதான பாட்டியம்மா இருந்து, ஆம், யார் உன்னை இங்கே அனுப்பினார் என்று சொன்ன உடனே அந்த கடிதத்தை அவர் கொடுத்தாராம். அந்த கடிதத்தை பார்த்த உடனே, ஓ, வயதான சாமி அனுப்பினாரோ என்று கேட்ட பொழுது, இல்லை, அவர் பார்ப்பதற்கு மிகவும் இளமையாக இருந்தார், கருப்பு உடை அணிந்திருந்தார், அவர் ஒரு குருவானவர் என்று சொன்ன உடனே அவருடைய பெயர் ஜான் என்ற உடனே இந்த பாட்டியம்மாவுக்கு பட்டது. ஒரு போட்டோவை காண்பித்து, இவரா வந்து உன்னிடம் அட்ரஸை கொடுத்தது என்ற உடனே, ஆமம்மா, இவர்தான் என்னிடம் வந்து இந்த அட்ரஸை கொடுத்தார் என்று அந்த வயது முதிர்ந்த சகோதரி சொன்ன உடனே கண்ணீர் விட்டு அழுதாராம். இவ்வளவு நாட்கள் என் மகன் உத்திரிக்க ஸ்தலத்திலாக இருந்தான், எவனுக்காக நான் ஜெபிக்கவில்லையே, இவ்வளவு இறந்து இவ்வளவு ஆண்டுகள் பிறகும் அவர் வந்து உன்னிடம் சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி அவருடைய பெயர் ஜான் அலோசியஸ் என்று அழகாக அவர் உச்சரித்து சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு இந்த ஏழை பெண் அந்த தாயாரிடம் கேட்டா கேட்டிருக்கின்றார், உங்களுடைய மகனுக்காக நீங்கள் ஜெபித்தது இல்லையா என்று. நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய மகனை நினைத்து பார்ப்பேன், ஆனால் அவனுக்காக ஜெபித்தது இல்லை என்று.
அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு அந்த ஆத்துமா மோட்சத்திற்கு சென்று விட்டது என்று அந்த புதுமை நடந்ததை அந்த சகோதரியை எழுதி சொல்லி இருக்கின்றார். அதன் பிறகு இந்த வயதான சகோதரி தொடர்ந்து தன்னுடைய குடும்பங்களில் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க, பூசை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க அவர் தன்னையே அர்ப்பணித்து கொண்டார். அதன் பிறகு அவர் சொன்னாராம், என்னுடைய மகன் இது குருப்பட்டம் வாங்கி ஒரு மூன்று ஆண்டுக்குள் மரித்து போய்விட்டார். அவர் ஒரு பங்கு ஃபாதராய் இருந்தால் மக்கள் ஜெபித்து இருப்பார்கள் என்று சொல்லி இந்த சகோதரிக்கு நன்றி சொல்லி அவளை தன்னுடைய மகளாக அவர் ஏற்றுக்கொண்டாராம். அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரியாது எப்பொழுது இந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள ஆத்துமாக்கள் வந்து மீட்பு அடைந்து நம்மோடு பேசி நமக்கு எல்லா வழிகளையும் அமைத்து கொடுக்கும். அது ஆண்டவருடைய சித்தத்தில் நம்மிடம் கடந்து வரும் என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். எனவே அந்த நீரற்ற படுகுழியில் இருந்து மக்களை மீட்டு எடுக்க, அந்த ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்க நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும். வீட்டில் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக மன்றாட வேண்டும். குருக்களுடைய ஆத்துமாக்களை நினைக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், குருவானவரெல்லாம் பாவம் செய்வது இல்லை, டைரக்டா மோட்சத்துக்கு போய்விடுவார்கள் என்றும் சில குருக்களும் ஆயர்மார்களும் அருட்சகோதர சகோதரிகளும் நினைப்பது உண்டு. என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன், பாவம் செய்திருந்தாலும் ஆண்டவர் மன்னிப்பார் என்றும் தலைக்கணத்தோடு அலைகிறவர்களை ஒரு நாளும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஒவ்வொரு முறையும் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தன்னையே அர்ப்பணித்து பாவத்தில் இருந்து வெளியிலே வந்தால் மட்டுமே மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல முடியும். எனவே இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து உங்கள் பங்கில் பணி செய்து மரித்து போன குருக்களுக்காகவும் உங்களுடைய மறை மாவட்டத்தில் பணி செய்து மரித்து போன குருக்களுக்காகவும் இந்த நேரத்திலே நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் நன்றி அற்றவர்கள். எவ்வளவோ உதவிகளை செய்த பிறகும் கூட நாங்கள் இந்த உலகத்திலே பாவிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, ஒரு பாவி மற்றொரு பாவிக்காக ஜெபிக்க முடியாது. எனவே இந்த நாளிலே யார் யாரெல்லாம் தான் பாவி என்று உணர்ந்தார்களோ அவர்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவங்கள் முழுவதையும் அறிக்கையிட்டு பரிசுத்தம் அடைந்து உம்மை தேடி வருவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக ஆத்துமாக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் ஆண்டவர் தாமே ரட்சித்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி உமது திரு பாதத்தில் கொண்டு சேர்க்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ முறை பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைத்தும் வாழ முடிவது இல்லை. நாங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து என் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அநேக ஆத்துமாக்களை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மீட்டு ரட்சித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களை, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.